அன்பு சொந்தங்களே, என் தமிழ் உறவுகளே, உடன்பிறப்புகளே, ஒரு அண்ணனுக்கு கால் எடுத்துட்டாங்க, இது மாதிரி அவருக்கு நிதியுதவி வழங்குன்னு கேட்டிருந்தேன். ஒருத்தர் என்ன கேட்குறீங்கன்னா, இங்கே அவனுக்கு கடன் அதிகமாக இருக்குது, அதனால் அவன் நிதியுதவி கேட்குறான், அவன் கடன் கட்டுறதை கேட்குறான்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதே போல் நீங்கள் வீடியோ ரிலீஸ் பண்ணுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அனுப்பணும்னு சொல்லிக்கிறேன். கூகுள் ப்ளே நம்பரு 85 269 266 57 நம்பர் சொன்னேன். நம்ம அப்புறம் என்னங்கிறீங்க, நீ அதுக்கு இந்த கேட்கறதுக்கு பிச்சை எடுத்து பொழைக்கலாம்னு ஒருத்தர் கேட்குறீங்க. அப்படிலாம் யாரும் நினைக்க வேண்டாம் அன்புகளா, அவருக்கு போய் சேரணும்னு கேட்குறேன். எனக்கு கடன் பிரச்சனைனா உங்களை டைரெக்டாக கேட்பேன். அன்பு சொந்தத்திட்ட கேட்கறதுக்கு என்ன தவறா? கேட்டு என் கடன் கட்டுறதுன்னு கேட்பேன். இப்படி ஒருத்தர் வச்சு நான் ஏமாத்தணும் சரித்திரத்தையே எண்ணமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நிதி உதவி அனுப்பி பண்ணுங்க. அந்த வீடியோவை நீங்கள் ரிலீஸ் பண்ண போகிறேன். அன்பு சொந்தங்களே, மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், நீங்கள் தவறாக நீ பேசுகிறீங்க, தவறாக யாரும் பேச வேண்டாம். கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் போட முடியலனாலும் பரவாயில்ல, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அதிகமாக போய் மக்களுக்கு சேருட்டு. இதை பெரிய நண்பர்கள், பெரிய சொந்தங்கள் யாராச்சும் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு போய் நிதி உதவி அவர் டைரெக்டாக போய் வழங்கிட்டு நீங்களும்.